நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. ஒரு தாய் என்பவள் தெய்வத்தை காட்டிலும் உயர்ந்தவள் என்றால் மாற்று கருத்தே இல்லை, இல்லையா? ஒரு பெண் என்பவள் இப்படி தான் இருக்கணும், இந்த வேலையைத்தான் செய்யணும், முடிந்தவரை இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் மறைந்தே வாழணும் அப்படிங்கிற ஒரு வரமுறையே இருக்கிற இந்த காலகட்டத்திலையும் மஞ்சுதேவி என்ற பெண் செய்த சம்பவம் ஒரு சரித்திரத்தையே மாற்றி அமைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம், இல்லையா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறதை மட்டும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் முழுமையாக புரியும். இந்த வீடியோ ஹார்ட் டச்சாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரை சேர்ந்தவங்க தான் இந்த மஞ்சுதேவி. சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்ததால் இவங்களுக்கு கஷ்டத்தை பற்றி அனைத்துமே உணர்ந்து தான் இருந்தாங்க. ஆனால் மஞ்சுதேவியை சின்ன வயசுலேயே திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க இவங்க அம்மா மோகினி. ஆனால் மஞ்சுதேவி கணவர் சாதாரண மூட்டை தூக்கும் கூலி தொழிலாளி. ஜெய்ப்பூர் ரயில் நிலையத்தில் வேலை செஞ்சு தன்னோட குடும்பத்தை நடத்தி வந்தாங்க. மஞ்சுதேவிக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தாங்க. கூலி தொழிலாளி இருந்தும் தன்னுடைய குடும்பத்தை எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம வாழ்ந்து வந்தாங்க. திடீரென இவங்க வாழ்க்கையில் ஒரு இடி விழுந்த மாதிரி ஒரு சம்பவமும் நடந்தது. அது என்னன்னா, மஞ்சுதேவி கணவருக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. அதனாலேயே ரொம்ப நொடிஞ்சு போனாங்க மஞ்சுதேவி. இருந்தாலும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு முயற்சியும் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் நாம் ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? மஞ்சுதேவி கணவர் இறந்தும் போயிட்டாரு. தன்னுடைய கணவர் இழப்பை தாங்க முடியாத மஞ்சுதேவி கவலையிலே இருந்தாங்க. கூடியிருந்த சொந்த பந்தமும் அனைவருமே மஞ்சுதேவி கணவர் இறந்ததுமே நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்தாங்க. இதை சற்று எதிர்பார்க்காத மஞ்சுதேவி ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு ஒன்றும் புரியாத மாதிரி இருந்தாங்க. இருந்தாலும் கணவர் இறந்துட்டாரு, இனி குடும்பங்களை நாம் தான் பார்க்கணும், நம்ம மூணு குழந்தைகளை எதிர்காலத்துக்கு நாம் ஒரு வழி வகுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பசியால் துடிக்கும் மூணு குழந்தைகளை பார்க்கும்போது மஞ்சுதேவிக்கு மனக்குமுறல் அதிகமாகவே இருந்தது. இருந்தாலும் மஞ்சுதேவி பல இடத்துல வேலை தேடி அலைஞ்சாங்க. ஆனால் நீ ஒரு பொண்ணாக இருக்கியே, உனக்கு என்ன வேலை தர்றதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க சில முதலாளிகள். இதையெல்லாம் பொருட்படுத்தாத மஞ்சுதேவி முயற்சி விடாமல் வேலையை தேடி அலைஞ்சாங்க. சில முதலாளிகள், இவ்வளோ சின்ன வயசு பொண்ணாக இருக்கியே, உன் குழந்தைகளை விட்டுட்டு என்னோட வா அப்படின்னு சொன்னாங்க. இதை அனைத்துமே இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டாங்க மஞ்சுதேவி. ஆனால் அந்த சமயத்தில் தான் கணவர் வேலை செஞ்ச ஜெய்ப்பூர் ரயில் நிலையத்தில் மூட்டை தூக்கும் கூலி தொழிலாளி வேலை கிடைச்சிது. உடனே நம்மால் முடியும் அப்படின்னு அந்த வேலையை செய்ய போனாங்க.
போன இடத்துல சில பேர் கிண்டலும் பண்ண ஆரம்பித்தாங்க. சில பேர் ஒரு பொண்ணாக இருக்கியே, உன்னால் மூட்டை தூக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. முதல்ல மூட்டை தூக்கும் வேலை ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் முடியும்னு என்னை நானே சமாதானப்படுத்தி நானே மூட்டை தூக்க ஆரம்பித்தேன். அது காலப்போக்கில் எனக்கு சரியாக போயிடுச்சு. எனக்கு பக்கபலமாக இருக்கிறது எங்கள் அம்மா மோகினி தான். இருந்தாலும் சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, இந்த வேலையை செய்கிறியே, உனக்கு ஒரு விதமாக ஏதோ மாதிரி தோணலையா அப்படின்னு கேட்டாங்க. இந்த வேலையை செய்யும் போதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வர்றது ஒன்று மட்டும்தான், என் மூணு குழந்தைங்களும் அவங்க பசியாக இருக்கிற வயிறுந்தான். அது மட்டும் இல்லை, இந்த ஜெய்ப்பூர் ரயில் நிலையத்தில் பெண் கூலி தொழிலாளி நான் மட்டும்தான். இதை நினைக்கும்போது கண் கலங்குது அப்படின்னு சொன்னாங்க மஞ்சுதேவி. தன்னுடைய மூன்று குழந்தைக்காக ஒரு தாய்ப்படும் பாட்டை நினைக்கும் போது நமக்கே கண் கலங்குது இல்லையா? இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.